துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான நேரமாக இருபதாம் தேதி முதல் இந்த வாரம் எந்தெந்த விஷயங்களில் மிகவும் சிறப்பாகவும் அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். சந்திரன் மிக சிறப்பான வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதோடு பல்வேறு வகையான காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடித்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உயர்வையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை கூட நீக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த வேளையில் இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை அலங்கரிக்கிறாருங்க. ஒன்பதில் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தசாபதிகள் வலுவாக இருந்தாலும் சரி, வலுவற்ற நிலையில் இருந்தாலும் சரி, மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை குரு பகவான் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எவ்வளவு பெரிய காரிய தடை, உங்களுடைய குறை எதுவாக இருந்தாலும் மற்றவர்கள் உங்களை பற்றி திறமை இல்லை, வருமானத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லை, வேலை இல்லை என பல்வேறு வகையான குறைகளை சொல்லியிருந்தாலும் அத்தனை குறைகளையும் ஒன்பதில் வலம் வரக்கூடிய குரு பகவான் நிவர்த்தி செய்து துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதோடு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மம் மூன்று ஐந்து ஆகிய இடங்களில் கிடைப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் குருவிடமிருந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி யோகஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வாக்கியத்தின்படி ச ராகுவுடன் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். மோட்சக்காரகரான கேது லாபத்தில் நுழைந்து விட்டார். மோட்சக்காரகரான கேது லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், பயம் அனைத்தையும் நீக்கி தன லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதை தெல்ல தெளிவாக மோட்சக்காரகரான கேது துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி மற்றும் ராகுவின் இணைவு மிக பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு அசூர வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு உத்தியோகம் தொழில் ரீதியாக திறமை இல்லை என்று நிராகரிக்கப்பட்ட சூழலில் உங்களை குறை சொன்னவர்கள் முன்னே உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதோடு எந்த விஷயத்தில் திறமை இல்லை என்று சொன்னார்களோ அதிலே மிக பெரிய அளவில் வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் தொழில் ரீதியாக எப்பேற்பட்ட சிரமமும் தடையும் இருந்தாலும் கூட அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்த நிலையில் கர்மஸ்தானத்தில் நீச்சம் பெற்றாலும் மிக விரைவில் லாபஸ்தானத்தில் நுழைய போகிறார் செவ்வாய். எனவே இந்த தருணத்தில் இருந்தே துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல லாபம் நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவில் சங்கடங்கள் நீங்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆறில் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக சப்தமத்தில் நுழைய போகிறார். எனவே உச்சம் பெற்று முழுமையாக பலம் வரக்கூடிய இறுதி வாரமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்களை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். எனவே பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளை நீங்கள் நிச்சயமாக சந்திக்கலாம். தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என பல பணிகளில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இருக்கிறார். அவருடன் இணைந்து புதனும் பலம் வருகிறார். இரு கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உள்ளது. எனவே எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அவற்றை முறையாக திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் எதிர்பாராத அலைச்சலை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் துலாம் ராசிக்காரர்களுக்கு உள்ளது. அது மட்டுமல்லாது உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுத்துவதால் சூரியன் மற்றும் புதன் அஷ்டமத்தில் இருப்பதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக குறையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி சனி பிரதோஷ தினத்தன்று விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சனி பிரதோஷ வழிபாட்டில் பங்கு பெறுவதால் உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.